ஓம் சாந்தி. 11/1/2025. இன்றைய முரளியின் முக்கிய சாரம். இனிமையான குழந்தைகளே, யோகம் அதாவது பாபாவை நினைவு செய்வது என்பது அக்னிக்கு சமமானது. இதன் மூலம் உங்களுடைய பாவங்கள் எரிந்து போகிறது. ஆத்மா சத்தோ பிரதானமாகிறது. ஆகவே ஒரு தந்தையின் நினைவில் இருங்கள். கேள்வி: புண்ணிய ஆத்மாவாக மாறக்கூடிய குழந்தைகள் எந்த விஷயத்தில் மிக மிக கவனம் வைக்க வேண்டும்? பதில்: யாருக்கு பணத்தை தானம் கொடுக்க வேண்டும் என்ற விஷயத்தில் முழுமையாக கவனம் வைக்க வேண்டும். ஒருவேளை யாருக்காவது நீங்கள் பணத்தை கொடுத்து அவர்கள் சென்று மது அருந்தினார்கள், தீய கர்மங்கள் செய்தார்கள் என்றால் அதனுடைய பாவம் உங்களுக்கு வரும். நீங்கள் பாவ ஆத்மாக்களுடன் கொடுக்கல் வாங்கல் வைத்துக் கொள்ளக்கூடாது. இங்கே நீங்கள் புண்ணிய ஆத்மாவாக மாற வேண்டும். ஓம் சாந்தி. இதற்கு நினைவின் அக்னி என்று பெயர். யோக அக்னி என்றால் நினைவின் நெருப்பாகும். நெருப்பு என்ற வார்த்தை ஏன் கூறப்படுகிறது? ஏனென்றால் இதில் பாவங்கள் எரிந்து போகிறது. நாம் எப்படி தமோ பிரதானத்தில் இருந்து சத்தோ பிரதானமாக மாறுவோம் என்பதை குழந்தைகளாகிய நீங்கள் அறிகிறீர்கள். சத்தோ பிரதானம் என்பதன் பொருள் புண்ணிய ஆத்மா என்பதாகும். தமோ பிரதானம் என்பதன் பொருள் பாவாத்மாவாகும். இவர் மிகவும் புண்ணிய ஆத்மா, இவர் பாவ ஆத்மா என்று கூட கூறப்படுகிறது. ஆத்மாதான் சத்தோ பிரதானமாக மாறுகிறது, மீண்டும் மறுபிறவி எடுத்து எடுத்து தமோ பிரதானமாக மாறுகிறது என்று நிரூபணமாகிறது. ஆகவே தான் பாவ ஆத்மா என்று கூறப்படுகிறது. ஆகவே தான் பதீத பாவனர் தந்தையே எங்களை வந்து பாவனமாக மாற்றுங்கள் என்று நினைக்கிறார்கள். இப்போது இது சங்கம யுகத்தின் யக்ஜமாகும். யக்ஜத்திற்காக பிராமணர்கள் நிச்சயம் வேண்டும். இப்போது நீங்கள் பிராமணர் ஆகியிருக்கிறீர்கள். மரண உலகத்தில் இது கடைசி யக்ஜம் என்று நீங்கள் அறிகிறீர்கள். மரண உலகத்தில் தான் யக்ஜம் வளர்க்கிறார்கள். அமரலோகத்தில் யக்ஜம் வளர்ப்பதில்லை. பக்தர்களின் புத்தியில் இந்த விஷயங்கள் படிவதில்லை. இந்த ஞானத்தின் முக்கியமான இரண்டு பாடம் அப்பா மற்றும் ஆஸ்தியாகும். சுயதர்சன சக்கரதாரி ஆகுங்கள், தந்தையை நினையுங்கள். நீங்கள் எப்போதும் ஆரோக்கியம் மற்றும் செல்வந்தராக மாறுவீர்கள்.
என்னை இங்கே நினைவுங்கள் என்று பாபா கூறுகிறார். வீட்டை நினையுங்கள். என்னை நினைத்தால் நீங்கள் வீட்டிற்கு சென்று விடலாம். சுயதர்சன சக்கரதாரியாக மாறுவதால் நீங்கள் சக்கரவர்த்தி ராஜா ஆகலாம். இதை நன்கு புத்தியில் வைத்துக் கொள்ள வேண்டும் என்று தந்தை கூறுகின்றார். மேலும் இப்போது உங்களுடைய பயணம் முடிய போகிறது. பாபாவின் வீடு கூட மேலே இருக்கிறது அல்லவா? மூலவதனம், சூட்சுமவதனம் மற்றும் இது ஸ்தூலவதனமாகும். இப்போது மீண்டும் வீட்டிற்கு போக வேண்டும். இப்போது நீங்கள் பயணத்திலிருந்து திரும்பிக் கொண்டிருக்கிறீர்கள். உங்களுடைய வீடு எவ்வளவு அன்பாக இருக்கிறது. அது எல்லையற்ற வீடாகும். மீண்டும் தன்னுடைய வீட்டிற்கு போக வேண்டும். மனிதர்கள் வீட்டிற்கு போவதற்காக பக்தி செய்கிறார்கள். ஆனால் ஞானம் முழுமையாக இல்லை என்றால் வீட்டிற்கு போக முடியாது. நீங்கள் சொர்க்கத்தில் சுகமுடையவர்களாக ஆகிவிடுகிறீர்கள் என்றால் நான் ஓய்வில் அமர்ந்து விடுகிறேன் என்று பாபா சொல்கிறார். எனக்கு எந்த நடிப்பும் இல்லை. இச்சமயம் இவ்வளவு சேவை செய்கிறேன் அல்லவா? இந்த ஞானம் இவ்வளவு அதிசயமாக இருக்கிறது. உங்களை தவிர வேறு யாரும் கூட சிறிது கூட புரிந்து கொள்வதில்லை. பாபாவின் நினைவு இல்லாமல் தாரணை செய்ய முடியாது. உணவு விஷயங்களில் கூட வித்தியாசம் ஏற்படும் போது தாரணையிலே வித்தியாசம் ஏற்படுகிறது. இதில் தூய்மை மிகவும் அவசியமாகும். வரதானம். ஆதிரத்தினம் என்ற நினைவினால் தனது வாழ்க்கையின் மதிப்பை அறிந்து கொள்ளக்கூடிய சக்திசாலியாக. ஸ்லோகன்: யார் ஏமாற்றம் அடைவதற்கு முன்னதாகவே பகுத்தறிந்து தன்னை காப்பாற்றிக் கொள்கின்றார்களோ அவர்களே ஞான சொரூப ஆத்மாக்கள் ஆவார்கள். ஓம் சாந்தி. ஓம் சாந்தி. இன்றைய முரளியில் பாபா, சங்கமயுகத்தில் நான் வருகிறேன். இப்பொழுது இது சங்கமயுகத்தின் யக்ஞமாகும். யக்ஞத்திற்காக பிராமணர்கள் நிச்சயம் வேண்டும். இப்போது நீங்கள் பிராமணர்கள் ஆகியிருக்கிறீர்கள். மரணலோகத்தில் இது கடைசி யக்ஞம் என நீங்கள் அறிகிறீர்கள். மரண உலகத்தில் தான் யக்ஞம் வளர்க்கிறார்கள். அமரலோகத்தில் யக்ஞம் வளர்ப்பதில்லை. பக்தர்களின் புத்தியில் இந்த விஷயங்கள் பதிவதில்லை. பக்தி முற்றிலும் தனி, ஞானம் தனி. மனிதர்கள் வேத சாஸ்திரங்களைத்தான் ஞானம் என நினைக்கிறார்கள். ஒருவேளை அவர்களுக்குள் ஞானம் இருந்தால் மீண்டும் மனிதர்கள் திரும்பி போவார்கள்.
ஆனால் நாடகத்தின்படி யாரும் திரும்பி போக முடியாது. முதல் நம்பவரில் இருப்பவர்கள்தான் சதோ ரஜோ தமோவில் வருகின்றனர் என பாபா புரிய வைத்துள்ளார். மற்றவர்கள் சத்தோவினுடைய நடிப்பை மட்டும் நடித்துவிட்டு எப்படி திரும்பி போக முடியும்? அவர்களும் தமோ பிரதானத்தில் வந்துதான் ஆக வேண்டும், நடித்துத்தான் ஆக வேண்டும். ஒவ்வொரு நடிகரின் சக்தியும் தனித்தனியாக இருக்கிறது அல்லவா? பெரிய பெரிய நடிகர்கள் எவ்வளவு புகழ் வாய்ந்தவர்களாக இருக்கிறார்கள். அவர்களையும் அனைவரையும் விட முக்கியமான படைக்கக்கூடியவர், இயக்குனர் மற்றும் முக்கியமான நடிகர் யார்? இப்போது இறை தந்தைதான் முக்கியமானவர். பிறகு ஜெகதம்பா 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 ஜெகத்பிதா என புரிந்து கொள்கிறீர்கள். ஜகத்திற்கே அதிபதியாக, உலகத்திற்கே அதிபதியாக மாறுகிறார்கள். இவர்களுடைய நடிப்பு நிச்சயமாக உயர்ந்தது. எனவே அவர்களுடைய வருமானமும் உயர்ந்தது. தந்தை சம்பளம் வழங்குகிறார், அது அனைத்தையும் விட உயர்ந்தது. நீங்கள் எனக்கு எவ்வளவு உதவி செய்கிறீர்கள் என்றால் உங்களுக்கு வருமானம் கூட நிச்சயம் இவ்வளவு கிடைக்கிறது என்று கூறுகிறார். வக்கீலுக்கு படிக்க வைக்கிறார்கள் என்றால் இவ்வளவு உயர்ந்த பதவி அடைய வைக்கிறேன் என்று கூறுகிறார்கள் அல்லவா? இந்த படிப்பு மீது கூட எவ்வளவு கவனம் கொடுக்க வேண்டும். இல்லறத்திலும் இருக்க வேண்டும். கர்மயோக சந்நியாசம் அல்லவா? இல்லறத்தில் இருந்து கொண்டே அனைத்தையும் செய்து கொண்டே பாபாவிடமிருந்து சொத்து அடைவதற்கு முயற்சி செய்ய வேண்டும். இதில் எந்த துன்பமும் இல்லை. வேலை போன்றவைகளை செய்தாலும் சிவபாபாவின் நினைவில் இருப்பது இருக்க வேண்டும். ஞானம் மிகவும் எளிது. ஓம் சாந்தி. ஓம் சாந்தி. இன்றைய முரளியில் தந்தை கூறுகின்றார், இது தமோ பிரதான உலகமாகும், சத்யுகம் புது உலகமாகும். பாபா சங்கமத்தில் வருகிறார். மகாபாரத போர் கூட சங்கமத்தினுடையதுதான். இப்போது இந்த உலகமே மாற வேண்டும். நான் புது உலகத்தை ஸ்தாபனை செய்ய சங்கமத்தில் தான் வருகிறேன். இதற்குத்தான் புருஷோத்தம சங்கம யுகம் என்கிறார்கள் என பாபா கூறுகிறார். புருஷோத்தம சங்கமத்தை பற்றி யாருக்கும் தெரியவில்லை. சங்கமத்தில் தான் பாபா வந்து உங்களை வைரம் போல மாற்றுகிறார். பிறகு இதில் கூட வரிசை கிரமம் இருக்கிறது. வைரம் போல ராஜாவாக மாறுகிறார்கள். மற்றவர்கள் தங்கம் போன்ற பிரஜைகள் ஆகிறார்கள். குழந்தை பிறக்கிறது, சொத்திற்கு உரிமையாளர் ஆகிறது. இப்போது நீங்கள் பாவனமான உலகத்திற்கு உரிமையாளர் ஆகிறீர்கள்.
பிறகு அதில் உயர்ந்த பதவி அடைவதற்கு முயற்சி செய்ய வேண்டும். இச்சமயத்தின் உங்களுடைய முயற்சியே கல்ப கல்பத்தின் முயற்சியாகும். இவர்கள் கல்ப கல்பத்திற்கும் இவ்வாறுதான் முயற்சி செய்வார்கள் என புரிந்து கொள்ளப்படுகிறது. இவர்களால் அதிகமாக முயற்சி நடக்காது. பிறவி பிறவியாக கல்ப கல்பமாக இவர்கள் பிரஜையில்தான் வருவார்கள். இவர்கள் பணக்கார பிரஜைகளுக்கு வேலைக்காரர்களாக ஆவார்கள். வரிசை கிரமம் இருக்கிறது அல்லவா? படிப்பின் ஆதாரத்தில் அனைத்தும் தெரிகிறது. இந்த நிலையில் நாளை நீங்கள் உடலை விட்டுவிட்டால் எப்படி ஆகுவீர்கள் என பாபா உடனே கூற முடியும். ஒவ்வொரு நாளும் நேரம் குறைந்து கொண்டே போகிறது. ஒருவேளை யாராவது உடலை விட்டுவிட்டால் பிறகு படிக்க முடியாது. ஏதோ கொஞ்சம் புத்தியில் இருக்கலாம். சிவபாபாவை நினைப்பார்கள். நீங்கள் சிறிய குழந்தைகளுக்கு கூட நினைவுபடுத்தினீர்கள் என்றால் சிவபாபா சிவபாபா என கூறிக்கொண்டே இருக்கிறார்கள். அவர்களுக்கு சிறிது கிடைக்கிறது. சிறிய குழந்தைகள் மகாத்மாவிற்கு சமமானவர்கள். விகாரங்களை பற்றி தெரியாது. எவ்வளவு பெரியவர்கள் ஆகிறார்களோ அவ்வளவு விகாரங்களில் ஈடுபட்டு விடுகிறார்கள். ஓம் சாந்தி. ஓம் சாந்தி. தனது சக்திசாலியான மனதின் மூலம் சக்தி கொடுக்கும் சேவை செய்யுங்கள் என்ற தலைப்பில் தந்தை கூறுகிறார். BAPDADA விற்கு கருணை வருவது போன்று குழந்தைகளாகிய நீங்களும் மாஸ்டர் கருணை உள்ளம் உடையவராகி தனது விருத்தியின் வாயுமண்டலத்தின் மூலம் ஆத்மாக்களுக்கு தந்தையின் மூலம் அடைந்த சக்திகளை கொடுங்கள். குறுகிய காலத்தில் முழு உலக சேவை நிறைவு செய்ய வேண்டும். தத்துவங்கள் சகிதமாக அனைவரையும் பாவனமாக்க வேண்டும் எனில் தீவிர வேகத்தில் சேவை செய்யுங்கள். ஓம் சாந்தி.
தினமும் உன்னை நினைத்திடுவேனே பாபா, எனக்கு வரம் தருவாயே. தினமும் உன்னை நினைத்திடுவேனே பாபா, எனக்கு வரம் தருவாயே. வாழ்வில்.
நீரே தாழ்விலும் நீரே பாபா எந்தன் துணை வருவாயே. தினமும் உன்னை நினைத்திடுவேனே பாபா எனக்கு வரம் தருவாயே. வாழ்விலும் நீரே தாழ்விலும் நீரே பாபா எந்தன் துணை வருவாயே. என்ன தவம் நான் செய்தேனோ ஜீவன் முக்தியை எனக்கு தந்தாயே. என்ன தவம் நான் செய்தேனோ ஜீவன் முக்தியை எனக்கு தந்தாயே. துன்பம் தரும் உலகில் நீரே, இன்பம் சேர்க்கும் தோழனாய் வாரே. தினமும் உன்னை நினைத்திடவேனே பாபா எனக்கு வரம் தருவாயே. வாழ்விலும் நீரே தாழ்விலும் நீரே பாபா எந்தன் துணை வருவாயே. உயிரிலும் உணர்விலும் வாழ்வது நீர்தான், நான் சிரிப்பதுவும் உன்னால் பாபா. உயிரிலும் உணர்விலும் வாழ்வது நீர்தான், நான் சிரிப்பதுவும் உன்னால் பாபா. ஆன்மீக ஞான மழையில் என்றும் நனையும் உன் உயிர் ஜீவன் நானே. தினமும் உன்னை நினைத்திடவேனே பாபா எனக்கு வரம் வருவாயே. வாழ்விலும் நீரே, தாழ்விலும் நீரே, பாபா எந்தன் துணை வருவாயே. இன்னொரு ஜென்மம் நான் எடுத்தாலும் பாபா உன்னை நான் சந்திப்பேனா? இன்னொரு ஜென்மம் நான் எடுத்தாலும் பாபா உன்னை நான் சந்திப்பேனா? துயரக் கடலில் நான் மூழ்கி கிடந்தேன், என்னை மீட்க வந்தவர் நீரே. தினமும் உன்னை நினைத்திடவேனே பாபா எனக்கு வரம் தருவாயே. வாழ்விலும் நீரே, தாழ்விலும் நீரே, பாபா எந்தன் துணை வருவாயே. நினைவிலும் கனவிலும் காண்பதும் நீரே, என் சொல்லிலும் செயலிலும் நிலைத்திருப்பீரே. நினைவிலும் கனவிலும் காண்பதும் நீரே, என் சொல்லிலும் செயலிலும் நிலைத்திருப்பீரே. உலகம் என்பது நீரே பாபா, என் பாவங்கள் நீங்கிட நினைவில் இருப்பேன். தினமும் உன்னை நினைத்திடவேனே பாபா எனக்கு வரம் தருவாயே. வாழ்விலும் நீரே, தாழ்விலும் நீரே, பாபா எந்தன் துணை வருவாயே. தினமும் உன்னை நினைத்திடவேனே பாபா எனக்கு வரம் தருவாயே. தினமும் உன்னை நினைத்திடுவேனே பாபா எனக்கு வரம் தருவாயே. தினமும் உன்னை நினைத்திடுவேனே பாபா எனக்கு வரம் தருவாயே.